இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் ஓசியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, அவர்கள் தங்கள் படுக்கைகளில் அலறுகிற போது தங்கள் இருதயத்தில் என்னை நோக்கி கூப்பிடுகிறதில்லை. அவர்கள் தானியத்திற்காகவும் திராட்சரசத்திற்காகவும் கூடுகிறார்கள், என்னை வெறுத்து விலகி போகிறார்கள் என்ற வார்த்தையை ஓசியா தீர்க்கதரிசியின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய ஜனங்களை பொறுத்த மட்டிலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பிரச்சனைகளின் மத்தியிலே, வேதனையின் மத்தியிலே, பாடுகளின் மத்தியிலே அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடுவதற்கு பதிலாக உலகத்தான் இடத்திலே ஓடுகின்ற ஒரு காட்சியை குறித்து வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அல்லது அந்நிய கிரியைகளை நோக்கி ஓடுகின்ற காட்சியை குறித்து நாம் பார்க்க முடியும். ஏனென்றால் பிந்தின வசனம் தேடுகிறது, அவர்கள் பாகாலை தேடினார்கள் என்று சொல்லி. அது மாத்திரமல்ல, அவர்கள் கூடுகிறதின் நோக்கம் என்னவென்றால் ஆசீர்வாதத்திற்காக மாத்திரம் அவர்கள் கூடி வருகின்ற காட்சியை நாம் பார்க்கிறோம் என்று சொல்லி ஏசாயா ஓசியா தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகிறார். கூடி வருகிறார்கள், நன்மைக்காக ஆசீர்வாதங்களுக்காக கூடி வருகிறார்கள், என்னையோ வெறுத்து விலகி போகிறார்கள் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக மாத்திரம் நாம் கர்த்தராகிய ஆண்டவரை தேடுவோமே என்றால் மிகவும் பரிதபிக்கப்பட்டவர்களாக காணப்படுவோம். அது மாத்திரமல்ல, நம்முடைய சின்ன சின்ன காரியங்களிலே நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிட வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அவரை விட்டு விலகிவிடக்கூடாது, அவரோடு கூட இருக்க பழகிக்கொள்ள வேண்டும் என்று வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் அப்படிப்பட்ட அனுபவத்தை நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.